ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது எந்த நிமிடம் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், உன் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நான் சொல்லட்டுமா? ஒரு நிமிடம் ஒதுக்கி என் வார்த்தைகளை கேள். உன் உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன், கேட்கின்றாயா? தனிமையில் அழுக காரணம் தெரியாது, சோகம் நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராக இருக்கும் உன் கண்ணில் சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் சில மனக்கவலைகள், என்ன செய்தால் இந்த நிலை மாறும் என்ற குழப்பங்கள் ஒரு பக்கம். இதுதானே உனது தற்போதைய நிலை. எவ்வளவுதான் வளைந்து கொடுத்தாலும் சில நேரங்களில் மனதை உடைத்து விடுகிறது இந்த வாழ்க்கை. இதுதான் இப்பொழுதைய நிலை. உன் யோசனை அனைத்தும் இதுதான் இப்பொழுதைய நிலையாக இருக்கின்றது. உன் அத்தனை குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கின்றேன், கேள். என் வார்த்தைகளை முழுமையாக கவனமாக கேள். அளவோடு நம்பிக்கை, நிம்மதியாக இருக்க, எதிர்பார்ப்பு இல்லாமல் ஏமாற்றத்தை தவிர்க்க, புரிந்து பாசம் காயப்படாமல் இரு. வாழ்வில் உனக்கு உண்மையான நண்பன் உன் மனசாட்சி. அதாவது அது நீ மற்றவர்களுக்கு துரோகம் செய்தாலோ மற்றவர்கள் உனக்கு துரோகம் செய்தாலோ அமைதியாக இருக்காது. உன் உள்ளத்தை எப்போது மொழியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிலையாவதும் நீ செலுத்தும், நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, அருகிலுள்ள கஷ்டங்களை கடந்தால்தான் தொலைவில் இருக்கும் நிம்மதியை அடையலாம். சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தானே நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். சந்தோஷமான வாழ்வு என்பது விலை கொடுத்து வாங்க முடியாது. இருப்பது எதுவோ அதை மகிழ்ச்சியாக நாம் வகுத்து கொள்வதை சந்தோஷமான வாழ்வு. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு நிமிடத்தில் மாறுமா என்பதை யாராலும் தீர்மானித்துவிட சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்க முடிவு நம் வாழ்க்கையை மாற்றிவிடும். எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும் இதுவும் மாறி போகும் என்ற நிதர்சனத்திலும் எல்லாம் மாறிப்போகும் என்று யதார்த்தத்திலும் எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடந்து வா. ஒவ்வொரு நாளையும் இன்று உன் எதிர்காலத்தை பற்றி சற்று பேசவே வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நினைத்து பயப்படாதே, எதிர்காலத்தை நினைத்து பதற்றப்படாதே. இப்பொழுது நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பதுதான் இந்த நிலை.
எதிர்காலத்தில் தொடருமோ என்று கலங்காதே. எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கு ஒரு அழகிய சந்தோஷமான எதிர்காலத்தை உருவாக்கி தரவே நான் உன்னுடனே இருக்கின்றேன். வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல். வாடினால் வருத்தம், நிற்காமல் ஓடுவது பொருத்தம். ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடு. காலம் குறைவு என்பதால் நேரத்தை வீணடிக்காதே. வெற்றியின் வாசல் தொலைவு என்பதால் முயற்சியை கைவிடாதே. தட்டிப்பார், முட்டிப்பார், மோதிப்பார், முயன்றுப்பார். திறக்கவில்லை என்றால் உடைத்துவிடு. தடைகளை கட்டி இழுத்துவிடு. வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். உன் வேண்டுதல் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் அதை நிறைவேற்ற நான் இருக்கின்றேன். மனித மனம் எப்பொழுதும் விசித்திரமானது. ஏனெனில் அது எப்பொழுதும் கிடைத்ததை நினைத்து நிறைவேறுவது கிடையாது. தவித்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க நீ நினைக்கிறாய். எல்லோருக்கும் நல்லதையே செய்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? நல்லவன் என்கின்ற பட்டம் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு வழங்கும் கௌரவ கடன். தேவை முடிந்ததும் அதை வழங்கியவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அதை திரும்ப கேட்டு வாங்கிக் கொள்வார்கள். பட்டங்கள் பறந்து போகத்தான் என்ற எண்ணத்துடன் நிமிர்ந்து நில். துன்பங்கள் நிறைந்த உனது இந்த நிகழ்கால வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை விட்டுவிட்டு வரும் காலத்தில் துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கப் போவது நானே. நீ தைரியமாக இரு. எல்லா செல்வத்தையும் கீர்த்தியையும் ஞானத்தையும் புலமையும் நல்ல வாழ்க்கையும் ஆரோக்கியமான உடலையும் நீண்ட ஆயுளையும் உனக்கு ஆசீர்வதித்து சீரும் சிறப்புமாய் வாழ வைப்பேன். சிறிது காலமாகவே உன் மனதில் ஒரு பெரும் போராட்டம் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இதோ உன் மனம் போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எதை நோக்கி நீ என்னை வேண்டினாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். இன்று அதை பெற்றுக்கொள். அந்த நாட்கள் பல நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் தருவேன். நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். உனது கர்ம வினையின் காரணமாக உன் வாழ்வில் உனக்கு ஏற்பட்ட இழப்பு, நஷ்டம், ஏமாற்றம் அனைத்தையும் நான் ஈடு செய்வேன்.
உன்னால் முடிந்த அளவு இயலாதவர்களை தேடிப்போய் உதவி செய். உன் வாழ்வில் காண தேவை தானாக உன்னை தேடி வரும். உன்னை வழிநடத்தி உன் வாழ்வில் கர்ம வினையின் வழி தெரியாமல் பிற பிணைப்பில் இருந்து முக்காலமும் நான் உன்னை காப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வைத்து அச்சமின்றி முன்னோக்கி செல்வதாகும். எத்தகைய அற்பமான நிலையில் இருந்தாலும் கடவுளிடம் நம்மை அர்ப்பணித்து கொண்டு முன்னே செல்ல வேண்டும். நம்பிக்கையும் அச்சமின்மையும் வெற்றிக்கு முக்கியமான இரு தூண்களாகும். உண்மையான நம்பிக்கை என்பது இருளில் பயமின்றி பாய்ந்து செல்வதல்ல, ஒளியை நோக்கி செல்லும் பாய்ச்சலாகும். எனவே கடவுளை நம்பி உறுதியுடன் சரியான அடியை எடுத்து வை. இனி உன் பக்தன் விழப்போகின்றான் என்றால் அவனுக்கு ஆதரவாக நான் கைகளை நீட்டி உதவுகிறேன். என்னையே ஆதாரமாக கொண்டு வாழும் என் பக்தர்களை ஒருபொழுதும் வாழ்வில் தாழ்ந்து போக விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு. உனக்கு நான் வகுத்த வழியில் நீ பயணிக்கிறாய். பயமின்றி முன்னேற வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்துத் தருவேன். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடைத்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். முருகா என்று முருகா என்று நீ என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை நான் பிடித்து கொண்டேன். இனி உன் வாழ்வில் எந்நாளும் பொன்னான நாளாக நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதான் நடக்கும் என்று நம்பிக்கொண்டிரு. நிச்சயமாக உனக்கான நல்ல நாள், நிச்சயமாக உனக்கான அனைத்தும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். எல்லாவற்றிலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பனே போற்றி. நன்றி, வணக்கம்.